ஒரு கிராமத்தில் ராமசாமி என்பவர் வந்து வாழ்ந்து வந்தார். அவர் வீட்டு தோட்டத்தில் ஒரு முருங்கை மரம் இருந்துச்சு. வாரம் ஒரு முறை முருங்கை காய்களை பறித்து கொண்டு போயிட்டு பையில நிரப்பி தோளில் வைத்து கொண்டு 9 கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கும் டவுன் வரை நடந்தே சென்று ரெகுலராக ஒரு மளிகை கடையில் விற்று விட்டு வருவது அவருடைய வழக்கம். முருங்கைக்காயை கொடுத்து விட்டு அதற்கு பதிலாக அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருவார். ராமசாமி கொண்டு வரும் முருங்கைக்காயின் சுவை அந்த பகுதி மக்களிடையே மிகவும் பிரபலம். இதை பயன்படுத்தி மற்ற முருங்கைக்காயோடு கலந்து மளிகை கடைக்காரரும் நல்ல லாபம் சம்பாதித்து விடுவார். பல வருடமாக ராமசாமி முருங்கைக்காய் கொண்டு வருவதால் மளிகை கடைக்காரர் அதை எடை போட்டு பார்ப்பதே இல்லை. ராமசாமி சொல்கின்ற எடையை அப்படியே நம்பி அதற்கு ஈடான மளிகை பொருட்களை கொடுத்து அனுப்புவார். காரணம், ராமசாமியின் நேர்மையும் நாணயமும் எல்லோரும் அறிந்தது. ஒரு நாள் ராமசாமி 10 கிலோ முருங்கைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கான பொருட்களை வாங்கி சென்றார். சிறிது நேரத்தில் 10 கிலோ முருங்கைக்காய் மொத்தமாக வேண்டும் என்று ஒரு சமையல்காரர் வந்து கேட்க, அவருக்காக மளிகைக்காரர் எடை போட அதில் 9 கிலோ மட்டும்தான் இருந்துச்சு. அன்று முழுவதும் மளிகைக்காரருக்கு தூக்கமே வரவில்லை. ராமசாமி மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தோம், இவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகத்தை செய்து விட்டாரே. எத்தனை வருடங்களாக இப்படி முட்டாள்தனமாக எடை குறைவாக முருங்கைக்காயை வாங்கி ஏமாந்து விட்டோமே. அடுத்த முறை ராமசாமி வந்தால் சும்மா விடக்கூடாது என்று கடும் கோபத்தில் இருந்தார். 4 நாட்கள் கழித்து ராமசாமி மிகவும் சந்தோஷமாக வந்தார். நல்ல விளைச்சல் என்பதால் நிறைய கொண்டு வந்திருந்தார். கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்று எத்தனை கிலோ என்று மளிகைக்காரர் கேட்க 10 கிலோ என்றார் ராமசாமி. அவர் முன்னாலேயே எடை போட்டு பார்க்க 9 கிலோ தான் இருந்துச்சு. வந்த கோபத்தில் மளிகைக்காரர் பலார் பலார் என ராமசாமியின் கன்னத்தில் அறைந்தார். இத்தனை வருஷமா இப்படித்தான் ஏமாத்திட்டு இருக்கியா? கிராமத்துக்காரன் ஏமாத்த மாட்டான்னு நம்பிதானே எடை போடாம அப்படியே வாங்கின, இப்படி துரோகம் பண்ணிட்டியே சீ என துப்ப நிலை குலைந்து போனார் ராமசாமி. ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் ரொம்ப ஏழை, எடைக்கல் வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் கொடுக்கிற 1 கிலோ பருப்பை ஒரு தட்டுலையும் இன்னொரு தட்டில் முருங்கைக்காயும் வச்சு தான் எடை போட்டு கொண்டு வருவேன். அதை தவிர வேற எதுவும் தெரியாதுங்க ஐயா என்று காலை பிடித்து அழ மளிகைக்காரருக்கு செருப்பால் அடித்தது போல இருந்துச்சு. தான் செய்த துரோகம் தனக்கே வந்ததை உணர்ந்தார் அவரு. இத்தனை வருடங்களாக ராமசாமியை ஏமாற்ற நினைத்த மளிகைக்காரரும் அவருக்கே தெரியாமல் ஏமாந்து கொண்டுதான் இருந்திருக்கின்றார் என்பது தெளிவானது. இதுதான் உலக நியதி. நாம் எதை தருகிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். நல்லதை தந்தால் நல்லது வரும், தீயதை தந்தால் தீமை வரும்.
வருகின்ற காலங்கள் வேண்டுமானால் தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் வந்தே தீரும். ஆகவே நல்லதை மட்டும் தருவோம், நல்லதே மட்டும் விதைப்போம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இந்த வீடியோ உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான பதிவு அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.